ஐந்து தலைமுறை நடிகர்களுக்கு தன்னுடைய வரிகள் மூலமா பல ஹிட் பாடல்களை கொடுத்த vaali கவியரசர் கண்ணதாசன் உச்சத்துல இருந்த காலகட்டத்துல அவருக்கு போட்டியாகவும் வந்தாரு. vaali பாடல் எழுத வாய்ப்பு தேடிட்டு இருந்தப்ப அவரோட ஒரு கம்பெனிக்கு நாகேஷும் கூட போயிருக்கிறாரு. பிரபல இயக்குனர் ஒருத்தர் நாகேஷை பார்த்து நீ வெளியில போ அப்படின்ட்டு சொல்ல, அதுக்கப்புறம் தன்னுடைய கால் ஷீட் கேட்ட அந்த இயக்குனரை தன்னுடைய பின்னால அலைய விட்டிருக்கிறாரு nagesh. இத vaali சொல்லியிருக்கிறாரு. என்ன vaali nagesh அப்படின்னு போதுன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நாகேஷும் வாலியும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரூம்மேட்ஸாகவும் இருந்திருக்கிறாங்க. tamil சினிமாவில் தன்னுடைய வாழ்நாளின் கடைசி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்டவர் தான் vaali. mgr, Sivaji தொடங்கி ரஜினி, கமல், விஜயகாந்த், சூர்யா, சிம்பு என ஐந்து தலைமுறை நடிகர்களுக்கு தன்னுடைய வரிகள் மூலம் பல ஹிட் பாடல்களை கொடுத்த vaali கவியரசர் கண்ணதாசன் உச்சத்துல இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியே இருந்திருக்கிறாரு. ரெண்டு பேருக்குள்ள போட்டி இருந்தாலுமே கூட தனிப்பட்ட முறையில நெருங்கிய நண்பர்களாய் இவங்க இருந்திருக்கிறாங்கன்ற ஒரு செய்தியும் அந்த டைம்ல உள்ளா வந்துச்சு. சினிமாவுல பாடல் எழுதணுன்ற ஆசையோட சென்னைக்கு வந்த vaali ஒரு முறை தன்னுடைய நண்பர் நடித்த தாமரை குளம் படத்தின் ஷூட்டிங்கை பார்க்கறதுக்கு போயிருக்கிறாரு. அப்போ வாலியின் நண்பன் கோபி அந்த படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்கிறாரு. vaali படப்பிடிப்பு தளத்துக்கு வந்தப்ப அவருக்கு ஒரு நடிகரை கோபி அறிமுகம் பண்ணி வச்சிருக்கிறாரு. இவரோட பேரு குண்டுராவ், இவருக்கு இது ரெண்டாவது படம் அப்படின்ட்டு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. உடனே vaali, இவ்வளவு ஒல்லியா இருக்கீங்க, உங்க பேர் குண்டுராவ்னு வச்சிருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் நடிப்பு மேல ஆசை வந்ததே தப்புங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட குண்டுராவ், நீங்க கூட தான் சினிமாவில பாடல் எழுத வந்திருக்கீங்க, எந்த நம்பிக்கையில வந்திருக்கீங்க, நீங்க என்ன பெரிய புலவரான்னு கேட்டிருக்கிறாரு. இப்படி தொடக்கத்துல மோதலா தொடங்கி உங்களுடைய சந்திப்பு நாளடைவுல பிரிக்க முடியாத பெரிய நட்பா மாறி இருக்கு. அந்த புதுமுக நடிகர் வேற யாரும் இல்லைங்க, காமெடி நடிகர் nagesh தான். நாகேஷ்க்கு குண்டுராவ்ன்ட்டு இன்னொரு பேரும் இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரே அறையில தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. ஸோ அந்த டைம்ல நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க. அந்த டைம் பாட்டு எழுதுடா vaali அப்படின்ட்டு nagesh பேப்பர், பால் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வாலிக்கு கொடுப்பாரா. ஆனா அந்த பாலெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு vaali நல்லா தூங்குவாராம். இவர் திருப்பி அவரை கிண்டல் பண்ணிட்டே இருப்பாராம். ஸோ இப்படி உங்க லைஃப் போயிட்டே இருந்திருக்கு. அப்போ ஒரு நாள் அரசு பிக்சர்ஸ் சார்பில் பா நீலகண்டன் ஒரு படம் எடுக்கிறாரு, பாடல் எழுத உங்களை கூப்பிடுறாருன்ட்டு வாலியை கூட்டிட்டு போயிருக்காங்க. கூடவே நாகேஷும் போயிருக்கிறாரு. ஏன்னா சரியான இடம் வாலிக்கு தெரியலன்றதால ஹெல்ப்புக்காக nagesh போயிருக்காரு. அப்போ பா நீலகண்டன், உங்க ரெண்டு பேர்ல யார் வாலின்னு கேட்டிருக்கிறாரு. நான் தான் vaali அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு vaali. அதுக்கு பிறகு நாகேஷை பார்த்து இவர் யாருன்னு கேட்டிருக்கிறார். இவர் என்னோட ரூம்மேட்டுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் தாமரைக்குளம் உள்ளிட்ட பல படங்கள்ல கூட இவர் நடிச்சிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாரு. சரி vaali, நீ மட்டும் உள்ளவா பா, நீ வெளியே போப்பா அப்படின்ட்டு நாகேஷை வெளியே போக சொல்லிட்டு இருக்காரு. இதே பா நீலகண்டன் பின் நாட்களை நாகேஷின் கால் ஷீட்டுக்காக அவர் பின்னாடியே அலைஞ்சு திரிஞ்சு இருக்கிறாரு.
nagesh சிரிச்சுக்கிட்டே அவரை பழி வாங்கிட்டான் அப்படின்ட்டு vaali நாகேஷை கிண்டல் பண்ணிகிட்டே சொல்லிட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாகேஷும் அவரோட படங்களை நடிச்சும் கொடுத்துருக்கிறாரு. பாருங்களேன், யாருமே ஆரம்ப கட்டத்தில் சாதாரணமாக நினச்சிடக்கூடாது, பின் நாட்களை எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்றத vaali ஒரு முறை இன்டர்வியூல சொல்லியிருக்கிறாரு.